கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். அவர் ஜெயத்தை உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். நீங்கள் செய்கிற காரியங்கள் கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்யும் போது, கர்த்தருடைய ஆலோசனையின்படி நீங்கள் செய்யும் போது அதை கர்த்தர் வாய்க்க பண்ண வல்லவராக இருக்கிறார். நீங்கள் செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறும், அது வெற்றியாய் மாறும். சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம், சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கும். ஏன் அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கப்படுகிறது என்று சொன்னால், அவன் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதனாலே, கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்வதனாலே, அந்த வார்த்தையை சார்ந்திருப்பதனாலே, அந்த வார்த்தையை நம்புவதனாலே, அந்த வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய ஆலோசனையின்படி அவன் காரியங்களை செய்வதனாலே அவன் செய்கிறது எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறவராயிருக்கிறார். அதுபோல நாமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் கொடுக்கிற ஆலோசனையின்படி நாம் காரியங்களை செய்யும் போது அவர் நம்மோடு கூட வருகிற தேவனா இருக்கிறார், நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனா இருக்கிறார். நாம் செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் அவர் நம்மோடு கூட வருகிறவர். அவர் சித்தத்தின்படி, அவர் ஆலோசனையின்படி, அவர் வார்த்தையின்படி நாம் செய்யும் போது அவர் நம்மை விட்டு விலகாதபடிக்கு நம்மோடு கூட வந்து நாம் செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் நம் கரம் பிடித்து நடத்தி அதற்கு ஜெயத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். நாம் காரியங்களை செய்யும்போது கர்த்தருடைய ஆலோசனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து நாம் செய்கிற காரியங்களுக்கு முன்பாய், நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாய் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து வார்த்தையை தியானித்து ஜெபித்து அவர் ஆலோசனை பெற்று, அவர் ஆலோசனை கர்த்தரா இருக்கிறார். அவர் ஆலோசனை பெற்று நாம் காரியங்களை செய்யும்போது கர்த்தர் அதில் ஒரு ஜெயத்தை நமக்கு கொடுப்பார், ஒரு வெற்றியை நமக்கு கொடுப்பார். இந்த நாளிலும் கூட நீங்கள் பல காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கலாம், பல திட்டங்களை நீங்கள் வைத்திருக்கலாம், உங்கள் தரிசனங்கள் நோக்கங்கள் அநேகமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட வர வேண்டும் என்று சொன்னால், உங்களோடு கூட இடைப்பட வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும், கர்த்தருடைய நோக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும்.
அவர் நாம் செய்கிற காரியங்களிலே அவருடைய சித்தம் இருக்கிறதா என்பதை அறிந்து கொண்டு நம் காரியங்களை செய்யும்போது நாம் நினைப்பதற்கும் மேலாய் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை, ஜெயத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் செய்யும் காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். ஹல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். அப்பா, எங்களுடைய திட்டங்கள் உண்டு, எங்களுடைய நோக்கங்கள் உண்டு, ஆண்டவரே, எங்களுடைய தரிசனங்கள் உண்டு. அதை செய்வதற்கு உமது ஆலோசனை எங்களுக்கு தேவை ஆண்டவரே. உமது வார்த்தையின்படி எங்களை நடத்துவீராக. உமது வார்த்தையின் வழியாய் ஆண்டவர் நீர் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து எங்களை நடத்துவீராக. நீர் எங்களை கரம் பிடித்து நடத்தும். நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை உமது சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உமது சித்தத்தின்படி, உமது ஆலோசனையின்படி, உமது ஞானத்தின்படி அதை செய்வீராக. ஜெயத்தை நான் பெற்றுக்கொள்ள கிருபை தருவீராக. என்னை கரம் பிடித்து நடத்தும். இந்த நாளிலும் கூட நான் செய்ய போகிற காரியங்களிலே, நான் கையிட்டு செய்ய போகிற காரியங்களிலே அப்பா, என்னுடைய தரிசனங்களை, என்னுடைய நோக்கங்களிலே உமது சித்தத்தை நிறைவேற்றுவீராக. உமது சித்தத்தை நிறைவேற்றி நான் எதிர்பார்ப்பதற்கு மேலாய் காரியங்களை செய்து முடித்து எனக்கு வெற்றியை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கொடுப்பீராக. உம் சமூகத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன். நீரே என்னை நடத்தும். இந்த நாளும் கரத்தில் கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சித்தத்தின்படி நீங்கள் காரியங்களை செய்யும் போது அவர் உங்களை நடத்துவார். மேலான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென்.